பாதித் திருவுரு பச்சென்றவர்க்கு தன் பாவனையை போதித்த நாதனை போர்வேலனை சென்று போற்றி உய்ய சோதித்த மெய்யன்பு பொய்யோ அழுது தொழுது உருகி சாதித்த புத்தி வந்து எங்கே எனக்கு இங்கண் சந்தித்ததே. தனது திருமேனியில் ஒரு பகுதி பச்சை நிறமாக உடைய சிவனுக்கு தனது ஞான கருத்தினை போதித்த போருக்குரிய வேலாயுதத்தை உடைய வேலனின் சந்நிதிக்கு சென்று போற்றி உய்வடைய சோதித்த மெய்யன்பு பொய்யாகுமோ? அழுது தொழுது உருகி சாதித்த புத்தி எவ்வாறு எனக்கு இங்கு வந்தது? இப்போ வந்து இதில் வந்து அருணகிரிநாதர் சிம்பிளாக சொல்லிட்டாருங்க. என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாராலையுமே முருகனை வந்து அன்போடு கூப்பிட்டுற முடியாது, சரிங்களா? இப்போ வந்து சில பேர் வேண்டுதலுக்காக போவாங்க. எனக்கு முருகனை கும்பிட்டா இந்த பிரச்சனை சரியாயிடும், அதோட அவ்வளோதான். முருகன் வந்து பார்ப்பாரு, ஓ இந்த பிரச்சனையை அவங்களுக்கு சரிங்க நான் சரி பண்ணிடுறேன், அதோட முடிஞ்சு போச்சு. ஆனால் முருகனுக்காகவே சில பேர் இருப்பாங்க. இப்போ கிருபானந்த வாரியார், அருணகிரிநாதர், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முருகனுக்காக மட்டுமே வாழ்ந்தவங்க, சரிங்களா? அவங்கெல்லாம் கௌமாரர்கள், கௌமாரத்தை மட்டுமே பிடிச்சி வாழ்ந்தவங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க முருகனுக்காகவே வந்தவங்க இந்த உலகத்தில். எல்லாராலையும் அந்த மாதிரி முடியாது அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் இந்த பாட்டில் பதிவு செய்கிறார். மிக்க நன்றி.